இந்த வாழ்க்கை கதைகளில் ஒன்று, ஜெர்மனியில் பணியாற்றுகிற ஒரு தம்பி. அவர் பெயரையும் சொல்லுவேன். அவர் பெயர் ரவிக்குமார். அவர் பிறந்த ஊர் சேலம் ஆத்தூர் கள்ளக்குறிச்சிக்கு நடுவில் இருக்கிற தேவியா குறிச்சி என்கிற ஊர். அந்த ஊரில் பிறந்த ஒரு தம்பி ஜெர்மனியிலே சென்று PhD பட்டம் பெற்று அங்கு ஒரு சிறந்த நிறுவனத்துல வேலை செய்கிறார். அவர் துணைவியாரும் வேலை செய்கிறார். அவர் என்னை பார்க்கும் பொழுதெல்லாம் ஒரே ஒரு விண்ணப்பம் அவருக்கு, அம்மா, நான் அடுத்த முறை வரும் பொழுது எனக்கு முதல்வரை பார்க்க ஒரு வாய்ப்பு வேண்டும். நான் ஜெர்மனிக்கு போன பிறகு PhD படித்து பட்டம் வாங்கி இருக்கிறேன். அந்த PhD சர்டிபிகேட்டை கொண்டு வந்து உங்ககிட்ட காமிக்கணும். இது திராவிடம் எனக்கு கொடுத்த தகுதி, திராவிடம் எனக்கு கொடுத்த வாய்ப்பு. இதை நான் முதல்வரிடம் சொல்ல வேண்டும், துணை முதல்வரிடம் சொல்ல வேண்டும்.